TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். P A C L refund claim ஆன்லைன்ல அப்ளை பண்றப்ப பல சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த சந்தேகங்கள்ல திரும்ப திரும்ப கேட்ட ஒரு சில சந்தேகங்களுக்கு உண்டான விளக்கங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். அது மட்டும் இல்லாமல் P A C L சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு தெரியும். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, P A C L refund கிளைம்ல வந்து எந்த மொபைல் நம்பர் கொடுக்கணும். நீங்க வந்து P A C L join பண்ணப்ப ஒரு மொபைல் நம்பர் வந்து கொடுத்துருப்பீங்க. அந்த மொபைல் நம்பர் வந்து இப்போ உங்ககிட்ட இருக்காது. அதே மொபைல் நம்பர் தான் கொடுக்கணுமா இல்ல வேற மொபைல் நம்பர் கொடுக்கணுமான்னு கேட்டிருக்காங்க. தாராளமா வந்து வேற மொபைல் நம்பர் வந்து கொடுக்கலாங்க. ஆனா அந்த மொபைல் நம்பர் வந்து நீங்க இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்க மொபைல் நம்பரா இருக்கும். ஏன்னா வந்து மொபைல் மூலமா வந்து வெரிஃபை பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த ஆன்லைன் அப்ளை ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏப்ரல் முப்பதோட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் முப்பதுக்கு அப்புறம் வந்து நீங்க அப்ளை பண்ணியிருக்க அப்ளிகேஷன் வந்து ஒன் பை ஒன்னா வந்து கிராஸ் செக் பண்ணுவாங்க. அந்த கிராஸ் செக்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, நீங்க கொடுத்த மொபைல் எண்ணுக்கு வந்து கண்டிப்பா கால் வரும், இல்லைன்னா எஸ்எம்எஸ் வரும். அந்த சமயத்துல வந்து நீங்க வேற ஒருத்தருடைய மொபைல் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த என்கொயரிக்கு வந்து உங்களால கரெக்டா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து நீங்க கரெக்டா யூஸ் பண்ண மொபைல் நம்பர் தாராளமா கொடுக்கலாம். அடுத்தது வந்து நீங்க ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்றீங்க. அந்த சமயத்துல வந்து ப்ரௌசிங் சென்டர்ல இருக்க உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து கொடுக்கறது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவங்க வந்து அந்த ப்ரௌசிங் சென்டர்ல வந்து பல பேருக்கு வந்து அப்ளை பண்ணிருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரே மொபைல் நம்பர் வந்து கொடுக்குறப்ப வெரிஃபை பண்றப்ப பிரச்சனைகள் ஏற்படும். அடுத்த டவுட், செக் லீஃப் வேணுமா, பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் வேணுமா, ரெண்டுமே என்கிட்ட இல்ல, என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சொல்யூஷன் ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க, நானும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் அப்லோட் பண்ணா போதுங்க. செக் லீஃபோ பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டரோ அவசியம் இல்லை. அடுத்தது ரெண்டு மூணு நாளா வந்து வெப்சைட் வந்து கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கு. வெப்சைட் ஸ்லோவா இருக்குன்னு விட்டுறாதீங்க, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ஒர்க் ஆகும். அதே போல மொபைல் மூலமாவும் வந்து நீங்க அப்ளை பண்ண ட்ரை பண்ணலாம். மொபைல்லயும் வந்து அப்லோட் பண்ண முடியுதுன்னு பல நண்பர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.